இன்றைய கதையாடலில் தொடர் இரண்டு. இதுல யார் வந்து கதையை பற்றி பகிர்ந்து கொள்றாங்கப்பா? வணக்கம்மா.
வணக்கம் ஆசிரியர்.
சரி, நம்ம நிறைய சிறுகதைகள் படிச்சிருக்கிறோம். ஆஹ் குறிப்பா வந்து இன்னைக்கு ஒரு சிறுகதை பார்க்க போறோம். எண்ணங்கள் நிலையானவை அல்ல அப்படின்னு ஒரு சிறுகதையை பார்க்க போறோம். அந்த சிறுகதையை எழுதுறவர் வந்து நம்மளோட ஆசிரியர் மா இளங்கண்ணன். ஆஹ் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இந்த கதையோட சுருக்கம், அதுக்கப்புறம் இந்த கதையில இருக்கக்கூடிய முக்கிய கதா கதாபா பாத்திரங்கள், அதற்கு பிறகு வந்து இந்த கதை சொல்லக்கூடிய ஒரு கருத்து இருக்கு, அந்த கருத்தை வந்து எந்த பாங்கு மூலியமா ஆசிரியர் கொண்டு வராங்க, இந்த இந்த விஷயங்களை பத்தி கொஞ்சம் பகிர்ந்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஆசிரியர். இந்த கதையோட தலைப்பு பாத்தீங்கன்னா எண்ணங்கள் நிலையானவை அல்ல. அதாவது இந்த கதையோட முக்கிய கருவையே வந்து இவங்க தலைப்பா கொண்டு இருக்காங்க. இந்த கதை எழுதியவர் வந்து திரு மா இளங்கண்ணன். இவர் வந்து தென்கிழக்கு ஆசிய எழுத்தாளர்கள் விருதை பெற்ற முதல் எழுத்தாளர் ஆவார். இந்த கதையோட முக்கிய கதாபாத்திரங்கள்னு பாத்தீங்கன்னா நல்ல தம்பி, அப்புறம் சின்ன கண்ணு. இந்த கதாபாத்திரங்கள் பேரின் வழியாவே ஆசிரியர் வந்து ரொம்ப ஆழமான கருத்தை சொல்றாரு. நல்ல தம்பி அப்படின்னு அவர் பேர்ல மட்டும்தான் அந்த நல்லங்கிற வார்த்தை இருக்கு. அவரோட எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களா இருக்கிறது இல்ல. அப்படி இருந்தாலும் அது நிலையா நீடிச்சு நிக்கிறது இல்ல. சின்ன கண்ணு, இவரோட பேர்ல சின்ன அப்படிங்கிற அந்த வார்த்தை இருந்தாலும் இவரோட மனசு வந்து ரொம்ப பெருசு. அதாவது இவர் அவரோட நண்பரான நல்ல தம்பிக்கு வந்து விசுவாசமா இருந்து அவரோட கடைக்காக நிறைய உழைத்து வராரு. இந்த கதையோட சுருக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, நல்ல தம்பியோட கடையில வந்து சின்ன கண்ணு வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அப்ப வந்து ஆஹ் நல்ல தம்பி வந்து நல்ல தம்பியும் சின்ன கண்ணும் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளா வந்துட்டு நண்பர்கள். அதாவது நண்பர்களை விட ஒரு படி மேல போனா அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா முதல்ல இந்த கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல தம்பி வந்து சின்ன கண்ணு கிட்ட கேட்பாரு, நம்ம ரெண்டு பேரும் கடன் வாங்கி ஒரு கடையை தொடங்கலாம் அப்படின்னு கேட்பாரு. ஆனா சின்ன கண்ணு வந்து கடன் வாங்குறதுக்கு பயந்துகிட்டு இல்ல நான் வாங்கல அப்படின்னு சொல்லிடுவாரு. அதனால இப்ப பாத்தீங்கன்னா நல்ல தம்பி அந்த கடன் வாங்கி கடைய வச்சு ரொம்ப செல்வ செழிப்போட வாழ்ந்து வராரு. ஆனா சின்ன கண்ணு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளா அந்த கடையில வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரு வறுமையில வாடிக்கிட்டு இருக்காரு. இந்த வறுமை வந்து அவரோட உடையிலேயே தென்படுது. அவர் ஒரு அழுக்கான பனியனை அணிந்து அஹ் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு இந்த கதையில வந்து எழுத்தாளர் சொல்றாரு. இதுல இருந்தே அவரோட வறுமை நிலை வந்து நமக்கு தெரிய வருது. இப்போ நல்ல தம்பி அவர் வீட்டுக்கு போகும்போது அவர் மனைவி வந்து சொல்லுவாங்க, சின்ன கண்ணு வந்து இவ்ளோ நாளா உங்களுக்காக விசுவாசமா நம்ம கடைக்காக மாடா உழைச்சிட்டு இருக்காரு, அவருக்காக நீங்க ஏதாவது உதவி செய்யலாமே அப்படின்னு கேட்பாரு. ஆனா நல்ல தம்பி சொல்லுவாரு, நான் ஏற்கனவே அவனுக்கு சம்பளம் கொடுக்கறேன், எல்லாரையும் விட அதிகமாவே அவனுக்கு சம்பளம் கொடுக்கறேன், அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவனுக்கு உதவி செய்யணும், ஏன்னா ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்படியே சொல்லிட்டு அவர் உறங்க செல்வாரு. அப்ப உறங்க செல்லும் போது நல்ல தம்பிக்கு ஒரு கனவு வரும். அந்த கனவுல தான் இறந்து போயிடுவாரு. அவரோட சேர்ந்து சின்ன கண்ணும் இறந்து போயிடுவாரு. இந்த கதையில வந்து அவரு அந்த அவங்க அந்த இடுகாட்டுல இருக்கும்போது இருக்கிற சம்பவங்கள் வந்து எழுத்தாளர் வந்து நமக்கு வந்து வர்ணிக்கிறாங்க. அதாவது நல்ல தம்பியோட இறுதி சடங்குகள் வந்து ரொம்ப சீரும் சிறப்புமா நடக்குது. ஆனா சின்ன கண்ணுக்கு அந்த அளவுக்கு ஆஹ் காசு பணம் இல்லாததுனால அது ரொம்ப அந்த அளவுக்கு ஆடம்பரமா நடக்காம இருக்கு. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஆவிகளும் வந்து உரையாடி கொள்கிறாங்க. அப்பயும் வந்து சின்ன கண்ணு அவரோட அடிமை புத்தி வந்து வெளிப்படுது. அதாவது அங்க இறந்து போனதுக்கு அப்புறமும் நல்ல தம்பி வந்து முதலாளி முதலாளினே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஆவிகளும் அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போகும்போது நல்ல தம்பியோட வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த உறவினர்கள் அவரோட குடும்பத்தினர் வந்து கொஞ்ச நேரம் சோகமா இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களோட அன்றாட வேலைகளை வந்து செய்ய தொடங்குறாங்க. ஆனா சின்ன கண்ணோட வீட்டுல பாத்தீங்கன்னா அவரோட மனைவி பிள்ளைகள் வந்து ரொம்ப ஆழ்ந்த சோகத்துல இருந்து சாப்பிடாம தூங்காம இருக்காங்க. அப் அப்ப வந்துட்டு நல்ல தம்பி வந்து ஆஹ் ஒரு விஷயத்த உணர்றாரு. அதாவது செல்வங்கிறது நம்ம சேர்த்து வைக்கிற காசோ பணமோ அல்ல, நம்ம சேர்த்து வைக்கிற சொந்தங்கள், அன்பு அப்படின்னு உணர்றாரு. அப்ப நல்ல தம்பி வந்து யோசிக்கிறாரு, நமக்காக இத்தனை வருஷமா உயிரோட இருக்கும்போது சின்ன கண்ணு நம்மளோட கடைக்காக இவ்வளவு உழைச்சிருக்காரே, நம்ம மேல இவ்வளவு பாசமா விசுவாசமா இருந்திருக்காரே, இவருக்காக நம்ம ஏதாவது செஞ்சிருக்கலாம் அப்படின்னு அவரோட மனசு உறுத்த ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் விடிஞ்சோன அந்த கனவு, அது கனவுன்னு தெரிஞ்சுட்டு நல்ல தம்பி எந்திரிக்கிறாரு. அப்ப அவரோட மனைவி கிட்ட சொல்றாரு, சின்ன கண்ணு வந்து எனக்காக இவ்ளோ உழைச்சிருக்காரு, அவருக்காக நான் ஏதாவது செய்யணும், நம்ம புதுசா தொடங்குற கடைய வந்து சின்ன கண்ணோட பேர்ல எழுதலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் மனைவியும் ஓ சரி ரொம்ப நல்ல விஷயம், அவருக்காக நீங்க அதை கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாங்க. நல்ல தம்பி அவரோட கடைக்கு போறாரு. போயிட்டு அந்த கல்லா பெட்டியை திறக்கும் போது அது நிறைய பணமா இருக்கு. அதை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு மனசு மாற்றம் ஏற்படுது. அதாவது இவ்ளோ காசையும் நான் உழைச்சி ஏன் சொத்து, என்னோட காசு இது, நான் ஏன் வந்து சின்ன கண்ணுக்காக இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன மாற்றம் ஏற்படுது. அதை வந்து ஆசிரியர் ரொம்ப மிக அழகா இந்த கதையை வந்து முடிச்சிருப்பாங்க. எப்படின்னா ஆஹ் பணப்பெட்டி மூடப்படுகிறது, சின்ன அஹ் நல்ல தம்பியின் ஆஹ் என் மனத்தை போல அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. இதுதான் இந்த கதையோட நிறைவு. இப்ப இந்த பாங்கு, அதாவது எண்ணங்கள் நிலையானவை அல்ல அப்படிங்கிற கருத்தை வந்து எப்படி ஆசிரியர் வந்து உணர்த்தி உள்ளாருன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல கனவு. அதாவது கனவுல இரு கனவுல இருந்து விழித்து வரும்போது அவரு நல்ல தம்பி வந்து யோசிக்கிறாரு, இந்த கடையை வந்து நம்ம சின்ன கண்ணோட பேருக்கு எழுதி வைக்கணும், ஏன்னா அவர் நமக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, விசுவாசமா இருந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறாரு. பணப்பெட்டியை பார்த்தோன்னே இல்லையே இது எல்லாம் என்னோட காசு, நான் ஏன் அவனோட பேருக்கு எழுதி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனமாற்றம். இத இதன் வழி அவர் வந்து இந்த கருத்தை வந்து உணர்த்திருக்காரு. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா உரையாடல்கள் அவருக்கும் அவர் மனைவிக்கும் நடக்கிறது. முதல்ல அவரோட மனைவி கிட்ட சொல்லுவாரு, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு. ஆனா கனவுல இருந்து திருப்பி விழிச்சு வரும்போது அவர் சொல்லுவாரு, இல்ல நான் வந்து சின்ன கண்ணுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லுவாரு. இது ரெண்டு விஷயங்களிலிருந்தும் நம்ம வந்து எண்ணங்கள் நிலையானவை அல்ல அப்படிங்கிற கருத்தை வந்து உணர முடியுது.
ரொம்ப நன்றிமா. ஆஹ் மனிதனோட மனம் வந்து ஒரு குரங்கு. அந்த ஒரு விஷயத்த வந்து ஒரு சாராம்சத்தை எடுத்துக்கொண்டு ஆசிரியர் மிக அழகாக அந்த கதையை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை விட ரொம்ப அழகா நீங்க வந்து அந்த கதையை பற்றிய கருத்துக்களை நீங்க பகிர்ந்துகிட்டீங்க. ரொம்ப நன்றி.